எங்கள் சேனலுக்கு வருக. மூவாயிரம் ஆண்டுகளுக்கும் மேலான வரலாற்றைக் கொண்ட அறுநூறு ஆண்டுகளுக்கும் மேலாக ஐந்து வம்சங்களின் ராஜ்யங்களின் தலைநகராக இருந்த ஒரு நகரத்தை இப்போது நாம் பார்க்கப் போகிறோம். இன்று இது பதினாறாயிரம் சதுர கிலோமீட்டருக்கும் அதிகமான பரப்பளவையும் இரண்டு கோடிக்கும் அதிகமான மக்கள் தொகையையும் கொண்ட ஒரு பெரிய நகரமாகும். பண்டைய வரலாறு நவீன நாகரிகத்தை சந்திக்கும் சீனாவின் தலைநகரான பெய்ஜிங்கிற்கு வருக. இந்த வீடியோவில் பெய்ஜிங்கின் வரலாற்று பகுதிகள் மற்றும் தற்போதைய நகர வாழ்க்கையை பார்ப்போம். இந்த வரலாற்று சிறப்புமிக்க நகரத்தை பார்வையிட நீங்கள் திட்டமிட்டால் அதன் கட்டாயம் பார்க்க வேண்டிய இடங்கள் போன்ற சில விவரங்களை இந்த வீடியோ உங்களுக்கு வழங்கும். வீடியோவை பார்ப்பதற்கு முன் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய கேட்டுக்கொள்கிறோம். ஏனெனில் உங்கள் ஆதரவு எங்களை ஊக்குவிக்கும். இப்போது beijing சுற்றுப்பயணத்தை தொடங்குவோம். இந்த நகரத்திற்கு முதல் முறையாக விமானத்தில் வருபவர்களுக்கு பெய்ஜிங்கில் இரண்டு விமான நிலையங்கள் உள்ளன. beijing கேபிட்டல் சர்வதேச விமான நிலையம் மற்றும் beijing டாக்ஸிங் சர்வதேச விமான நிலையம். beijing கேபிட்டல் சர்வதேச விமான நிலையம் பெய்ஜிங்கின் முதன்மை விமான நிலையமாகும். மேலும் இது மூன்று முக்கிய முனையங்களைக் கொண்ட ஆசியாவின் பரபரப்பான விமான நிலையங்களில் ஒன்றாகும். beijing கேபிட்டல் சர்வதேச விமான நிலையத்தின் மூன்றாவது முனையம் மிகப்பெரியது. எனவே நீங்கள் அதற்கேற்ப நேரத்தை ஒதுக்கிக் கொள்ள வேண்டும். இங்கே இலவச வைஃபை, நல்ல உணவு விருப்பங்கள் மற்றும் ஆங்கிலத்தில் அறிவிப்பு பலகைகள் உள்ளன. beijing டாக்ஸிங் சர்வதேச விமான நிலையம் இரண்டாயிரத்து பத்தொன்பது ஆண்டு முதல் செயல்பட்டு வரும் புதிய விமான நிலையமாகும். இந்த வசதி ஏழரை மில்லியன் சதுர அடிமுனையத்தை கொண்டுள்ளது. இது உலகின் மிகப்பெரிய ஒற்றை கட்டிட விமான நிலைய முனையமாகும். இந்த விமான நிலையம் ஒரு தனித்துவமான நட்சத்திர மீன் வடிவத்தை கொண்டுள்ளது. இது ஒரு மைய மண்டபத்திலிருந்து வெளியேறும் ஐந்து கூட்டங்களை கொண்டுள்ளது. இந்த விமான நிலையம் அதன் எதிர்கால கட்டிடக்கலை மற்றும் திறமையான போக்குவரத்து இணைப்புகளுக்கு பெயர் பெற்றது. விமான நிலையத்திலிருந்து நீங்கள் விமான நிலைய எக்ஸ்பிரஸ் ரயிலில் நகரத்திற்குச் செல்லலாம்.
நம்பகமான டாக்ஸிகளும் உள்ளன. ஆனால் உங்கள் சேருமிடத்தை சீன மொழியில் குறிப்பிடுவதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். சீனாவின் உபர் நிறுவனமான தீதி ஒரு நல்ல மாற்றாகும். எனவே முன்கூட்டியே செயலியை நிறுவிக் கொள்வது நல்லது. பெய்ஜிங்கின் கட்டாயம் பார்க்க வேண்டிய பகுதிகளை இப்போது பார்ப்போம். நீங்கள் முதலில் செல்ல வேண்டிய இடம் Forbidden city. இது உலகின் மிகப்பெரிய ஏகாதிபத்திய அரண்மனை பெய்ஜிங்கின் மையத்தில் உள்ளது. Forbidden city சீனாவின் கடந்த கால வம்சங்களின் சின்னமாகும். இந்த அரண்மனை மிங் வம்சத்தின் போது ஆயிரத்து நானூற்று ஆறு முதல் ஆயிரத்து நானூற்று இருபது வரையிலான ஆண்டுகளில் கட்டப்பட்டது. நூற்று எண்பது ஏக்கர் பரப்பளவில் சுமார் தொள்ளாயிரத்து எண்பது கட்டிடங்கள் எஞ்சியுள்ளன. அனுமதி தடை செய்யப்பட்டதாலும் அனுமதியின்றி சாமானியர்கள் உள்ளே அனுமதிக்கப்படாததாலும் இது Forbidden city என்று அழைக்கப்படுகிறது. Forbidden city மொத்தம் இருபத்தி நான்கு பேரரசர்களுக்கு தாயகமாக இருந்துள்ளது. இதில் மிங் வம்சத்தைச் சேர்ந்த பதினான்கு பேரரசர்களும் கிங் வம்சத்தைச் சேர்ந்த பத்து பேரரசர்களும் அடங்குவர். பதினெட்டாம் நூற்றாண்டில் கிங் வம்சத்தின் போது இது விரிவாக புதுப்பிக்கப்பட்டு மீட்டெடுக்கப்பட்டது. இந்த அரண்மனை ஆயிரத்து நானூற்று இருபது ஆண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரண்டு வரை அரச அரண்மனையாக இருந்தது. கடைசி பேரரசர் பொய் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரண்டில் அதிகாரத்திலிருந்து நீக்கப்பட்டார். இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு முதல் அரண்மனை அருங்காட்சியகமாக மாற்றப்பட்டது.
அரண்மனை அருங்காட்சியகத்தில் ஓவியங்கள், மட்பாண்டங்கள், ஜேட், வெண்கலம் மற்றும் வரலாற்று ஆவணங்கள் உட்பட பதினெட்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட கலாச்சார நினைவுச் சின்னங்கள் உள்ளன. இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு முதல் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளமாக நியமிக்கப்பட்டுள்ளது. Forbidden சிட்டியை நீங்கள் சுமார் மூன்று மணி நேரத்தில் பார்க்க முடியும் என்றாலும், இந்த பிரம்மாண்டமான அரண்மனை வளாகத்தை விரிவாகவும் சுற்றி பார்க்க உங்களுக்கு ஒரு முழு நாளாகும். Forbidden சிட்டியை பார்வையிட்ட பிறகு நீங்கள் கட்டாயம் பார்க்க வேண்டிய அடுத்த ஈர்ப்பு எப்போதும் பிரபலமான Great Wall of China. பெய்ஜிங்கிற்கு அருகில் உள்ள Great Wall of China வில் பல நன்கு பாதுகாக்கப்பட்ட மற்றும் அணுகக்கூடிய பகுதிகள் உள்ளன. படாலிங் பிரிவு மிகவும் பிரபலமானது மற்றும் எளிதில் அடையக்கூடிய பகுதியாகும். இது பெய்ஜிங்கிலிருந்து சுமார் இரண்டு மணி நேர பயண தூரத்தில் உள்ளது. இருப்பினும் படாலிங் பிரிவு பொதுவாக மிகவும் கூட்டமாக இருக்கும், குறிப்பாக விடுமுறை நாட்களில். படாலிங் பகுதியை விட முடியான்யு பிரிவு குறைவான கூட்ட நெரிசலை கொண்டுள்ளது, மேலும் அழகான இயற்கை காட்சிகளையும் வழங்குகிறது. முடியான்யு பிரிவு பெய்ஜிங்கிலிருந்து சுமார் எழுபத்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அங்கு செல்ல சுமார் இரண்டு மணி நேரம் ஆகும்.
முடியான்யு பிரிவில் கேபிள் கார் அனுபவம் மறக்க முடியாத ஒன்றாகும். பெய்ஜிங்கின் அடுத்த ஈர்ப்பு டெம்பிள் ஆஃப் ஹெவன் ஆகும். இது ஒரு அமைதியான இடம் மற்றும் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தளமாகும். இங்கு மிங் மற்றும் குயிங் பேரரசர்கள் நல்ல அறுவடைக்காக பிரார்த்தனை செய்தனர். உள்ளூர்வாசிகள் தாய் ஸ்ரீ பயிற்சி செய்வதை பார்ப்பதற்கு அதிகாலை நேரம் சிறந்தது. ஆயிரத்து நானூற்று இருபது ஆண்டுகளில் கட்டப்பட்ட இது சீனாவின் மத வழிபாட்டிற்கான மிகப்பெரிய கட்டிடமாகும். இது மொத்தம் இருநூற்று எழுபது ஏக்கர் பரப்பளவை கொண்டுள்ளது. மேலும் இந்த கோயிலை பார்க்க சுமார் இரண்டு மணி நேரம் ஆகும். நீங்கள் தவறவிடக்கூடாத மற்றொரு இடம் சம்மர் பேலஸ். இது கிங் வம்சத்தின் அரச குடும்பத்தின் கோடைக்கால வாசஸ்தலமாக இருந்தது. கிட்டத்தட்ட நான்கில் மூன்று பங்கு பகுதி நீரால் சூழப்பட்டுள்ளது. மீதமுள்ளவை மலைகள் மற்றும் அரண்மனைகள். இங்கே நீங்கள் படகு சவாரி செய்யலாம் அல்லது நீண்ட நடைபாதையில் நடந்து செல்லலாம். நீங்கள் பார்வையிட மற்றொரு இடம் ஜிங்ஷான் பூங்கா ஆகும். இது பெய்ஜிங் நகரத்தின் மிக உயரமான இடத்தில் அமைந்துள்ளது. இந்த பூங்கா ஆயிரத்து நூற்று எழுபத்தொன்பதாம் ஆண்டில் ஜின் வம்சத்தின் போது கட்டப்பட்டது மற்றும் கீழே அமைந்துள்ள தடை செய்யப்பட்ட நகரத்தின் நல்ல காட்சிகளை வழங்குகிறது. இந்த இடத்தை பார்க்க உங்களுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். தியானன்மென் சதுக்கம் மற்றொரு சுற்றுலா தலமாகும். இது உலகின் மிகப்பெரிய பொது சதுக்கங்களில் ஒன்றாகும். மேலும் இது ஒரு வரலாற்றுச் சிறப்புமிக்க இடமாகும். பெய்ஜிங்கின் மையப்பகுதியில் அமைந்துள்ள இது பெரிய தேசிய அணிவகுப்புகளுக்கான தளமாகும்.
தியனன்மென் சதுக்கத்தில் இருந்துதான் அப்போதைய சீனத் தலைவரான மாவோ சீன மக்கள் குடியரசை நிறுவுவதாக அறிவித்தார். மௌசேடோங் நினைவு மண்டபத்தில் சூரிய உதயத்தில் நடைபெறும் கொடியேற்ற விழாவை பார்க்க முயற்சி செய்யுங்கள். தியனன்மென் சதுக்கத்தைச் சுற்றி பார்க்க உங்களுக்கு சுமார் இரண்டு மணி நேரம் தேவைப்படும். சீனாவின் வரலாற்றைப் பற்றி மேலும் அறிய விரும்பினால் நீங்கள் தேசிய சீன அருங்காட்சியகத்திற்குச் செல்லலாம். இது பண்டைய சீனா முதல் நவீன காலம் வரையிலான கண்காட்சிப் பொருட்களைக் கொண்டுள்ளது. நீங்கள் பார்க்க வேண்டிய மற்றொரு இடம் பெய்ஹாய் பூங்கா. இந்த நூற்று அறுபத்தெட்டு ஏக்கர் பூங்காவில் வரலாற்று சிறப்புமிக்க கட்டிடங்கள் உள்ளன. நீங்கள் லாமா கோயிலுக்கும் செல்ல வேண்டும். இந்த கோயிலில் மங்கோலிய திபெத்திய கோயில்களை உள்ளடக்கிய தொடர்ச்சியான அழகான மண்டபங்கள் உள்ளன. மேலும் திபெத்திய சந்தன மரத்தின் ஒற்றை துண்டிலிருந்து செதுக்கப்பட்ட ஐம்பத்து நான்கு அடி உயர புத்தர் சிலை உள்ளது. பெய்ஜிங்கிற்கு அருகிலுள்ள ஷிட்ஷஹாய் என்ற இடத்தில் உள்ள ஹூடோங் என்ற பாரம்பரிய கிராமத்தில் பாரம்பரிய beijing வாழ்க்கையை நீங்கள் காணலாம். பாரம்பரிய சீன வாழ்க்கையின் ஒரு நல்ல அனுபவத்தை பெற நீங்கள் தெரு வழியாக நடந்து செல்லலாம். உங்களுக்கு இன்னொரு நாள் இருந்தால் குபே நீர் நகரத்திற்குச் செல்ல முயற்சி செய்யலாம். நீங்கள் தங்குவதற்கு நல்ல ஹோட்டல்களை தேடுகிறீர்கள் என்றால் beijing பட்ஜெட் விருப்பங்கள் முதல் ஐந்து நட்சத்திர ஹோட்டல் விருப்பங்கள் வரை பல்வேறு விருப்பங்களை வழங்குகிறது. Novotel Peace, Park Plaza, D Peninsula அல்லது ரோஸ்வுட் beijing போன்ற நல்ல ஹோட்டல்கள் உள்ளன.
பெய்ஜிங்கிற்கு பயணம் செய்பவர்களுக்கு சில முக்கியமான பயண குறிப்புகள் உள்ளன. நீங்கள் வருவதற்கு முன்பே V P N ஐ பெறுங்கள். V P N இல்லாமல் சீனாவில் கூகுள், யூடியூப் அல்லது இன்ஸ்டாகிராமை அணுக முடியாது. பிளேகோ அல்லது கூகுள் டிரான்ஸ்லேட் போன்ற மொழிபெயர்ப்பு பயன்பாடுகளை பயன்படுத்தவும். அனைத்து கட்டணங்களுக்கும் WeChat Pay அல்லது Alipay போன்ற டிஜிட்டல் விருப்பங்களை பயன்படுத்தவும். நகரத்திற்குள் பயணிக்க மெட்ரோ ரயில் அல்லது பேருந்து சிறந்த வழியாகும். மேலும் பயணங்களுக்கு பணம் செலுத்த நீங்கள் ஒரு ஈகாடோங் அட்டையை வாங்கிக் கொள்ளுங்கள். பெய்ஜிங்கிலிருந்து ஷாங்காய், ஹாங்காங் போன்ற பிற முக்கிய நகரங்களுக்கு பயணிக்க சீனாவின் அதிவேக ரயில் ஒரு நல்ல முறையாகும். சீனாவின் அதிவேக ரயில் வலையமைப்பு உலகிலேயே மிகப்பெரியது. பெரும்பாலான அறிவிப்பு பலகைகள் சீன மற்றும் ஆங்கிலத்தில் உள்ளன. மேலும் நிலையங்கள் சுத்தமாகவும் பாதுகாப்பாகவும் உள்ளன. beijing வெறும் தலைநகரம் மட்டுமல்ல, அதற்கு நூற்றுக்கணக்கான ஆண்டுகால வரலாறு உண்டு. நீங்கள் பழங்கால அரண்மனைகள் வழியாக நடந்து சென்றாலும் சரி, அல்லது நவீன வானளாவிய கட்டிடங்களை பார்த்தாலும் சரி, உங்களுக்கு மறக்க முடியாத அனுபவங்கள் கிடைக்கும். நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து மகிழ்ந்தீர்கள் மற்றும் பெய்ஜிங்கை பற்றி அறிந்து கொண்டீர்கள் என்று நம்புகிறோம். சீனாவின் நிதித் தலைநகரான ஷாங்காயை பற்றிய ஒரு காணொளியை எங்கள் சேனலில் முன்பே வழங்கியுள்ளோம். நீங்கள் அதை பார்த்திருப்பீர்கள் என்று நம்புகிறோம். மீண்டும் ஒரு முறை வீடியோவை லைக் செய்து எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி.